உங்கள் வீட்டில் ரவை இருக்கா? அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு கால் கிலோ ரவை எடுத்து ஒரு கடாயில் நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜார்லேயும் போட்டு அரைச்சி பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே மிக்சி ஜாரில் கால் கிலோ சுகரையும் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பவுட்ரு மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதிலே நம்ம ரவையை வறுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் ஆட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறிடுங்க. நல்லா கிளறினதுக்கப்புறமா ஒரு கடாயில் நெய் விட்டு முந்திரி பருப்பை நல்லா வறுத்து அந்த முந்திரி பருப்பு நெய்யோடு அந்த மாவுலேயும் கலந்து நல்லா ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறமா கை விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பிசைஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி சைஸில் ரெடி பண்ணிக்கோங்க. சூப்பராகவே இருக்குது பாருங்கள், நல்லா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.